அன்பினால் அனைத்தையும் ஆக்கி அந்த அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு அருளி என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 301வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 302வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். சீதையிடம் சென்று பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை ராமன் சொல்லுதலும் அது கேட்ட சீதை மகிழ்ச்சி அடைதலும். பாடல் எண் 302. தாயவளை வணங்க இன்பம் தளிர்த்தது அந்த செய்தி சொல்ல நேயமுடை சீதை கண்டோன் நெஞ்சம் இன்ப பாதை சொல்ல சேயை போல் துள்ளும் இன்பம் செழித்த சீதை காதல் உள்ள தூயவளாய் அரவணைத்தாள் தோன்றும் அறநாதமென்றே. இதுவே அந்த 302வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாயவளை வணங்க இன்பம் தளிர்த்தது அந்த செய்தி சொல்ல என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது தாயாகிய கோசலை என்னும் அன்னையை வணங்கி அந்த அன்பு மிகுந்த தாயின் வாழ்த்துகளை பெற்ற ராமன் அத்தாயின் வாழ்த்துகளால் தனது உள்ளத்துள் இன்பம் மேலும் அதிகரிக்க அந்த இன்பத்துடனே தான் தாங்கிய இன்பச் செய்தியை சொல்வதற்காக நேயமுடை சீதை கண்டோன் நெஞ்சம் இன்ப பாதை சொல்ல, நேயம் என்னும் இதயம் நிறைந்த காதலை தன்மேல் கொண்ட சீதையை சென்று சந்தித்தான். அவளிடம் பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை சொல்லி அதுவே மன்னர் குல வழக்கப்படியே தான் செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய பாதை என்பதால், செய்ய வேண்டிய கடமை என்பதால் தனது நெஞ்சம் அதை ஏற்றுக்கொண்டதையும் அவன் கூறினான். சேயை போல் துள்ளும் இன்பம் செழித்த சீதை காதல் உள்ள ராமன் கூறிய அச்செய்தியினால் இன்புற்றது சீதையின் நெஞ்சமும். அந்த இன்பம் அதிகரித்து செழிப்படைந்த காரணத்தால் அவளது நெஞ்சம் இன்ப பெருக்கினால் துள்ளி மகிழும் குழந்தையைப் போலவே துள்ளி மகிழ்ந்தது. அந்த மகிழ்ச்சியின் பெருக்கத்தால் சீதைக்கு ராமன் மேல் கொண்ட காதல் மேலும் அதிகரித்து எழுந்தது. தூயவளாய் அரவணைத்தாள் தோன்றும் அறநாதமென்றி. அக்காதல் பெருக்கினால் தூய உள்ளமே கொண்டவளாய் சீதை ராமனை அன்புடன் அரவணைத்து போற்றினாள். அப்போது அவளது உள்ளத்துள்ளே குடியிருக்கும் அறமானது தான் கொண்ட மகிழ்ச்சியினால் அம்மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இன்ப நாதத்தை எழுப்பியது. அறமே இசைக்கும் இன்ப நாதமானது கேட்பவர் நெஞ்சில் இன்பத்தை எப்போதும் நிலைத்திருக்க வைக்கும் நல் இசையாக விளங்குவது போலவே அவளது காதலும் அந்த அறம் எழுப்பிய இன்ப நாதத்தால் சீதையாகிய அவளது நெஞ்சில் நிலைத்திருக்கும் ராமன் மேல் அவள் கொண்ட காதலை சொல்லும் இசை வடிவமாக வெளிப்பட்டு தனது இருப்பினை மகிழ்ச்சியுடன் எடுத்து சொல்லியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 303வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.